அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி தோழர்கள்லேருந்து ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், உலக முடிவு நாள் எப்பொழுது வரும் என்று ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு நிற்கிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, உலக முடிவு நாளை பற்றி கேட்குறீங்க, அதற்காக வேண்டி என்ன தயார் செய்திருக்கிறீங்க என்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் கேள்வி கேட்ட தோழர் இவ்வாறு பதில் சொல்லுகிறார். யா ரசூலல்லாஹ், நான் அதுக்காண்டி நான் சொல்லிக்கிற அளவுக்கு, அதாவது அதிகபட்சமாக தொழுததும் கிடையாது, அதிகபட்சமாக நோன்பு வச்சதும் கிடையாது, தான தர்மம் செஞ்சதும் கிடையாது, அதாவது அதிகபட்சமாக. வலாக்கின் என்றாலும் உஹிப்புல்லாஹ வரசூலாஹு, அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் பிரியம் கொள்ளக்கூடிய விதத்தில் நான் பிரியம் கொண்டு இருக்கிறேங்கிற பதிலை சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்தமா மன் அஹபப்த, நீ யாரை பிரியம் கொள்கிறாயோ அவர்களுடனே நீ மறுமை நாளில் இருப்பாய் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, ஒரு மனுஷன் பிரியம் கொண்டுட்டா போதுமா? அந்த பிரியம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? மறு ஹதீஸன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதுவும் புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா அகுன அஹப்ப இலைய மி வாலிதைஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மைன். எந்த ஒரு மனிதனுக்கு தான் பெத்த பிள்ளைகளை காட்டிலும், தன்னுடைய பெற்றோர்களை காட்டிலும், தங்களுடைய சொத்து சொந்த பந்தங்களை காட்டிலும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை காட்டிலும் நான் அதிகபட்சம் உள்ள பிரியமுள்ளவனாக ஆகிற வர அந்த மனிதன் பரிபூர்ணமான ஈமான் கொண்டவனாக பிரியம் கொண்டவனாக ஆக முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னா அந்த பிரியத்தினுடைய வெளிப்பாடு என்ன? சூரத்துல் பக்ரால் அல்லாஹு தாலா சொல்லுவான், வேதம் கொடுக்கப்பட்ட அந்த நபர்களை பார்த்து, அல்லதீன ஆத்தைனாஹுல் கிதாப், அந்த வேதம் கொடுக்கப்பட்ட அந்த நபர்கள் யாரிஃபுனஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவார்கள், கமா யாரிஃபுன அபுனாஹும், தன்னுடைய பெத்த பிள்ளைகளை காட்டிலும் அதிகபட்சமாக அறிவார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் எந்த அளவுக்கு நாம் அறிந்திருக்க வேண்டும், அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்வியல் அவர்களை நம்ம கொண்டு வந்திருக்க வேண்டும். வெறுமனே புகழ்வதில் மட்டும் பின்பற்றுதல் கிடையாது, வாழ்க்கையில் கொண்டு வருவதில் தான் இருக்கிறது என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும்.